G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
குழந்தை வந்து அலறல் சவுண்ட் எனக்கு கேட்குது, சரிங்களா? அப்படியே ரொம்ப துடிக்க துடிக்க அலறல் சவுண்ட் கேட்குது. அப்படி ஓடி வந்து நான் வெளியில பார்க்கும்பொழுது நாய் போட்டு பயங்கரமா கடிச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா எதிர் வீட்டில் இருக்கிற செக்யூரிட்டி எல்லாரும் வந்து அந்த நாயை வந்து அடிச்சு குழந்தைய வந்து இது பண்ணியாச்சு. குழந்தை கை சதா அப்படியே தொங்குது. நம்ம நாய்க்காக இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசுகிறோம், குழந்தைங்களுக்காக இப்போ வரைக்கும் யாருமே பேசல. அந்த குழந்தையோட அலறல் எனக்கு இப்போ கூட எனக்கு வந்து காதுலயே நிற்கிது. ப்ளூ கிராஸ்ன்ற நம்பர் வந்து இருக்கு, என்னைக்காவது அது வந்து ஒர்க் ஆயிருக்கா நம்மளோட சென்னையில்? எதுக்குமே இது வரைக்கும் யூஸ் ஆனது எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நானும் நிறைய வாட்டி நிறைய விஷயங்களுக்கு ரீச் பண்ணுறேன், எதுக்குமே இது வரைக்கும் நான் ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எனக்கு வேற வழி இல்லாமல் நாங்கள் போலீஸ்க்கு கால் பண்ணோம். போலீஸ் கேட்டாங்க, நாய் பிடிக்கிறது தான் எங்களோட வேலையா? எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். சி, யாரும் எடுத்துட்டு போய் கொன்னு போட்டுருங்கன்னு சொல்லல. ஆனா இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எடுத்துட்டு போனா கொன்னுடுவாங்க கொன்னுடுவாங்க. அதாவது நீங்களா ஒரு அசம்ஷன் முதல்ல பண்ணிக்காதீங்க.
இல்ல, அவங்களோட அசம்ப்ஷன் அப்படின்றது அது மெயின்டெயின் பண்ண முடியாது அப்படின்றது தான் நான் ப்ராக்டிக்கலா இருக்கு.
நீங்க ஒரு டாக் லவரா இருந்து எத்தனை நாயை நீங்க பராமரிச்சிருவீங்க, எத்தனை நாய்க்கு நீங்க சோறு வச்சிருவீங்க, நீங்க சொல்லுங்களேன், பண்ண முடியுமா? மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் டாக் இருக்கு டெல்லியில மட்டும். நான் சொல்றது எத்தனை டாகை எத்தனை பேர் பராமரிக்கிறாங்க? எர்ணாகுளத்துல மட்டும் நான் சொல்றது ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பீப்புளை வந்து கடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து சின்ன மேட்ரா? ஏன்னா நான் வந்து ஒரு சைல்ட் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டா நான் ஒரு குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுவேனா இல்லை வந்து ஒரு டாக்கு சப்போர்ட் பண்ணுவேன்? கண்டிப்பா நான் குழந்தைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தையோட உயிர் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இத்தனை லவ் அனிமல் லவர்னு சொல்றாங்கல்ல, எத்தனை பேர் லெதர் யூஸ் பண்ணாம இருக்காங்க? அனிமல் லவர்னா அனிமல்ஸ் எல்லாத்துக்குமே நீங்க வந்து பாவம் பார்க்கணும். எத்தனை பேர் நான்வெஜ் சாப்பிடாம இருக்காங்களா? ஏன் அப்ப இதுக்கு மாத்திரம் ஏன் வந்து அவ்வளோ ஓரவஞ்சனை பண்றீங்க நீங்க?
நம்மோட குழந்தைகள் நல ஆர்வலர் கன்யா அவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், இன்னைக்கு நாடு முழுக்க ஒரு பிரச்சனை. குறிப்பா இந்த தெருக்கள்ல இருக்கக்கூடிய நாய்களை வந்து காப்பகத்துல அடைக்கணும்னு நீதிமன்றம் சொன்னதன் பிறகு அஹ், ரெண்டு விதமான விஷயங்களும் பேசுறாங்க. ஒன்று, நாய்களுக்கான பாதுகாப்பு இல்லையான்னு ஒரு பக்கம் நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. இன்னொரு பக்கம் மனுஷங்களை விட அது முக்கியமா குழந்தைகளை பாதுகாக்கணும், அவங்க தான் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு. ஆஹ் கட்டாயமா நீங்க இந்த பக்கம் தான் பேசுவீங்கன்றது புரியுது. முதல்ல இந்த ஒரு ஸ்பிளிட் அப்படின்றது எப்படி பாக்குறீங்க?
இதுல வந்து நான் முதல்ல ஃபர்ஸ்ட் நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, கோர்ட்டு வந்து என்ன உத்தரவு போட்டிருக்காங்க? அந்த நாய்களை வந்துட்டு காப்பகத்துல வைக்கணும் அப்படிங்கிறதான் உத்தரவு போட்டிருக்காங்க. அதை வந்து வேற மாதிரி ஏதாவது என்ன சொல்றது, அதை வந்து கொல்லணும் இல்லை அந்த மாதிரி எதுவுமே போடலை இல்லைங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இவ்வளோ பதற வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நான் ஒரு விஷயம் வந்து நான் இப்போ நீங்க வந்து ஏதாவது நாய்க்கடி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா?
இல்லை.
இல்லை. நீங்க ரேபிஸ் நாய் கடிச்சு பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன். அது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
கண்ணு முன்னாடி.
எஸ்.
ஏன்னா ரெண்டுமே எனக்கு நடந்திருக்கு. ஏதாவது ஒரு நாய் வந்து என்னை கடிச்சிருக்கு, ரேபிஸ் கிடையாது, நாய் கடிச்சிருக்கு, சரிங்களா? ஒரு நாய் குட்டி போடும்பொழுது எங்க காம்பவுண்டுக்குள்ள அது நான் அந்த ட்ரை வெளியில வரும்பொழுது என்னை கடிச்சிருச்சு, சரிங்களா? அது ஒரு இன்சிடென்ட் ஆயிருக்கு. அது இல்லாம ரேபிஸ் நாய் வந்து, அதாவது வந்து வீட்டுக்குள்ள நான் இருக்கும்பொழுது என்னோட குழந்தை வந்து அலறல் சவுண்ட் எனக்கு கேக்குது, சரிங்களா? அப்படியே ரொம்ப துடிக்க துடிக்க அலறல் சவுண்ட் கேக்குது. ரொம்ப பதறி அடிச்சு, அதாவது பயத்துல இருந்து ஒரு பெயின் வரும் பார்த்தீங்களா, நம்ம குழந்தை வந்து அலறல் சவுண்ட் கேட்கும் பொழுது. அப்படி ஓடி வந்து நான் வெளியில பார்க்கும்பொழுது என் குழந்தை கிடையாது, ஆனா வேற ஒரு குழந்தை நாய் போட்டு பயங்கரமா கடிச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா எதிர் வீட்டுல இருக்கிற செக்யூரிட்டி எல்லாரும் வந்து அந்த நாயை வந்து அடிச்சு குழந்தைய வந்து இது பண்ணியாச்சு. குழந்தை கை சதா அப்படியே தொங்குது, ரத்தம் கொட்ட கொட்ட தொங்குது, சரிங்களா? அந்த குழந்தைய இது பண்றதுக்குள்ள அந்த நாய் ரெண்டு மூணு பேர், அதாவது இந்த குழந்தையோட சேர்த்து நாலு பேர், மூணு பேரை கடிச்சிட்டு மொத்தம் நாலு பேர் அன்னைக்கு கடிச்சு அவ்வளவுதான், அங்கிருந்து மூவ் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அந்த குழந்தை இப்ப கூட எனக்கு அதை நினைச்சா பதட்டமா தான் இருக்கு எனக்கு. நம்ம நாய்க்காக இவ்வளவு விஷயங்கள் நம்ம பேசுறோம், குழந்தைங்களுக்காக இப்ப வரைக்கும் யாருமே பேசல. அந்த குழந்தையோட அலறல் எனக்கு இப்போ கூட எனக்கு வந்து காதுலயே நிக்குது. அவ்வளோ அலறல், அவ்வளோ அழுதுது அந்த குழந்தை பயத்துல. அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சோம். ஆனா நாலு பேரை கடிச்சதுக்கு அப்புறமா எங்களுக்கு என்ன பண்றதுங்கிறது தெரியல, சரிங்களா? ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட்னா கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்றோம். இது நைட் ஒரு ஏழு மணிக்கு நடக்குது. அந்த குழந்தை வந்துட்டு டியூஷன் போயிட்டு எங்க வீட்டு வழியே நடந்து போற குழந்தை, ஒரு பத்து வயசு பையன் அந்த பையன், சரிங்களா? நடந்து போறான். எனக்கு ஒரு வந்து டாக் லவர் எனக்கு கேட்டார், எதுக்கு குழந்தைய தனியா அனுப்பணும்? எப்படிங்க எல்லா குழந்தைங்களையும் பிஎம்டபிள்யூ கார்லயும் இல்ல பென்ஸ் கார்லயும் அனுப்ப முடியுமா? சரி, அம்மா அப்பா கூடவே வந்து கூட்டு போற அளவுக்கு எல்லாருக்கும் வந்து அந்த இது இருக்குமா? வேலை செய்ய மாட்டாங்களா? குழந்தை ஒரு டியூஷன் போயிட்டு நடந்து போறது ஒரு தப்பா? அந்த டைம்ல வந்து என்கிட்ட ஒருத்தர் அந்த கொஸ்டினை வந்து கேட்டாங்க, சரிங்களா? அடுத்தது நாங்க வந்து சரி கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்றோம். கார்பரேஷன் ஃபோன் பண்ண எங்களால் ரீச் பண்ண முடியல, சரியா? அடுத்தது ப்ளூ கிராஸ். ப்ளூ கிராஸ்ன்ற நம்பர் வந்து இருக்கு, என்னைக்காவது அது வந்து ஒர்க் ஆயிருக்கா நம்மளோட சென்னையில? எதுக்குமே இது வரைக்கும் யூஸ் ஆனது எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நானும் நிறைய வாட்டி நிறைய விஷயங்களுக்கு ரீச் பண்றேன், எதுக்குமே இது வரைக்கும் நான் ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எனக்கு வேற வழி இல்லாம நாங்க போலீஸ்க்கு கால் பண்ணோம். போலீஸ் கேட்டாங்க, நாய் பிடிக்கிறது தான் எங்களோட வேலையா அப்படின்னு தான் கேட்டாங்க. நாங்க சொன்னோம், சாரி சார், எங்களுக்கு வேற வழி தெரியல, நாலு பேரை கடிச்சிருக்கு, எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஏழு மணி ஏழு ஏழரை ஆகுது, எங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல, தயவு செஞ்சு நீங்க வாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க வரலன்னொன்னே அதுக்கப்புறம் கவுன்சிலர், அந்த ஏரியா கவுன்சிலரை கூப்பிட்டுட்டு, ஏன்னா இது வந்து ஒரு பொது பிரச்சனை தான், இதுவுமே எத்தனை விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். சரி ஓகே, ரேபிஸ் நாய் மட்டும்தான் கடிக்குதா அப்படின்னு கேட்டேன்னா சரி ஓகே, நீங்க நேரா நிறைய வீடியோஸ் நாங்க பா நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க நடந்து போகும்போது இதுல அந்த வீடியோஸ்ல பார்க்கும்பொழுது ஒரு பத்து நாய் இருக்கும், அதுல ஒரு நாய் தான் அட்டாக் பண்ணும், மீதி ஒன்பது நாயை அந்த வந்து என்ன என்ன கமாண்ட் வந்து அதுக்கு வரும்ன்றது தெரியாது. ஒரு நாய் அதை அட்டாக் பண்ணணும்னு மற்ற நாய் எல்லாமே அட்டாக் பண்ணும். ஸோ அந்த கமாண்டை எல்லாமே ஃபாலோ பண்ணும். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பத்து நாய் வந்து ஒருத்தர் அட்டாக் பண்ணா என்ன பண்ண முடியும்? எங்களோட ஸ்ட்ரீட்ல ஸ்ட்ரீட்ல மட்டும் இருபது டாக் இருக்கு, என்ன பண்றது?
இதை வந்து எப்படிதான் கண்ட்ரோல் பண்றது? எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். சி, யாரும் எடுத்துட்டு போய் கொன்னு போட்டுருங்கன்னு சொல்லல. ஆனா இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எடுத்துட்டு போனா கொன்னுடுவாங்க கொன்னுடுவாங்க. அதாவது நீங்களா ஒரு அசம்ஷன் முதல்ல பண்ணிக்காதீங்க.
இல்ல, அவங்களோட அசம்ப்ஷன் அப்படின்றது அது மெயின்டெயின் பண்ண முடியாது அப்படின்றது தான் நான் பிராக்டிகலா இருக்கிறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, டெல்லியில மட்டும் தோராயமா ஒரு பத்து லட்சம் நாய்கள் இருக்கு அப்படின்றாங்க.
கரெக்டு. மூணுல இருந்து அஞ்சு லட்சம் நாய் சொல்றாங்க.
ஓகே. ஸோ அவ்வளோ இருக்கு அப்படின்னா, அ ஒரு ஒரே ஒரு ஷெல்டர்ல நீங்க ஒரு அஞ்சாயிரம் நாய்கள வச்சா கூட எத்தன ஷெல்டர்ஸ் ரெடி பண்ண முடியும்?
ம்,
எப்படி அத மெயின்டெயின் பண்ண முடியும்? அப்படின்றது பிராக்டிகலா இது எப்படி பாசிபிள்? அப்போ அந்த மாரி ஒரு இனிஷியேட் பண்ணோம் அப்படின்னா, ஒண்ணு பண்ண முடியுமான்றது கேள்வி. பண்ணிட்டோம்னா, அத ப்ராப்பரா நம்மனால பார்த்துக்க முடியுமான்றது தானே அவங்களுக்கு இருக்கிற ஒரு கன்சர்னா வைக்கிறாங்க.
கரெக்டு. அவங்களோட கன்சர்னை நான் மதிக்கிறேன். ஒரு டாக் லவ்வர், ஒரு அனிமல் லவ்வரோட கன்சர்னை நான் மதிக்கிறேன். ஆனா ஒரு விஷயம் வந்து இனிஷியேட் பண்ணும்பொழுதே நீங்க வந்து இது முடியாது, இது ஆகாதுன்னு சொல்றது வந்துட்டு ஒரு கோர்ட் வந்து இந்த மாதிரி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறது, சரிங்களா? இதை வந்து நம்ம மதிக்காம நம்ம இதை வச்சு இது பண்ணோம்னா அது கண்டெம்ட். அதை வந்து நம்ம நடக்காது முடியாதுன்னு நீங்க எது எதுவுமே சொல்ல தேவையில்லை. முதல்ல அது நடக்குதான்னு நம்ம பார்ப்போம். ஆறுல இருந்து எட்டு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க, அதாவது ரெண்டு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. இது யாரு கொடுத்துருக்காங்க? உங்களுக்கோ எனக்கோ தனிப்பட்ட மனிதர்கள் கிடையாது, கவர்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. இது கவர்மெண்டோட வேலை அப்படிங்கிறது இப்பதான் ஆணித்தனமா மண்டையில அடிச்சு சொல்றாங்க. இது உங்களோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்கள பண்ண விடுங்க. பண் அதுக்கப்புறமா அவங்களால பண்ண முடியல, ஒரு ப்ராக்டிக்கல் இஷ்யூனா வருவாங்கல்ல, ஒரு அஞ்சாவது வாரத்துல வருவாங்கல்ல, வந்துட்டு இது எங்களால பண்ண முடியல, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்பாங்கல்ல. அப்புறம் தான் இதுக்கப்புறமா விஷயங்கள் நம்ம விஷயங்கள் பேச முடியும். இன்னொன்னு, இது ஒரு பைலட் ப்ராஜெக்ட், ஒரு அஞ்சாயிரம் நாயை எடுத்து இது பண்ணுங்க அப்படின்றது சொல்றாங்க இல்லையா? முதல்ல எடுத்து பண்ணட்டும். நான் ஒரு நடிகையோட அந்த ஒரு போஸ்ட் கூட நான் பார்த்தேன். அவங்க வந்து ஒரு வைல்டு ஒரு ஃபோட்டோகிராஃபர், ஓகேங்களா? அவங்க போறாங்க, போயிட்டு சிங்கம் புலி இது எல்லாத்தையுமே வந்து வீடியோ எடுக்கிறது அவங்களோட வழக்கம், சரிங்களா? நானும் அதை பார்த்துருக்கேன், ரசிச்சிருக்கேன், சரிங்களா? நான் என்ன கேட்குறேன், இவங்க இவ்வளோ அழறாங்கல்ல, அவங்க போயிட்டு இதே சிங்கத்து கூடயும் புலி கூடயும் போயிட்டு ஒரு செல்ஃபி எடுக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்ப அது அங்கதானே இருக்கு. இப்ப இங்க இருக்கிற எல்லா ஆர்வலர்களும் என்ன சொல்றாங்க, டாக் லவர்ஸ் எல்லாருமே, இந்த பூமி வந்து எல்லாருக்கும் சொந்தமானது அப்படின்னு. ஆமா, எல்லாருக்கும் சொந்தமானது, இந்த பூமி சொந்தமானது, ரோடு கிடையாது. நான் அதுதான் சொல்ல வரேன். ரோட்ல தான் இருக்கணும்னு சொல்றதுக்கு எனக்கும் உங்களுக்கும் என்ன உரிமை இருக்கு? கிடையாது, அது தேவையில்லையே. நான் சரி இன்னொன்னு ஒண்ணு கேட்கிறேன், ஒரு மனிதாபிமான அடிப்படையில நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். நான் ஒரு நாய்க்கு வந்து நீங்க ஒரு டாக் லவரா இருந்து எத்தனை நாயை நீங்க பராமரிச்சிருவீங்க? எத்தனை நாய்க்கு நீங்க சோறு வச்சிருவீங்க? நீங்க சொல்லுங்களேன், பண்ண முடியுமா? மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் டாக் இருக்கு டெல்லியில மட்டும் நான் சொல்றது. எத்தனை டாகை எத்தனை பேர் பராமரிக்கிறாங்க? எத்தனை டாகு ஒரு வேளை சாப்பிடுது உங்களால சொல்ல முடியுமா? எத்தனை டாகு பட்னியா போகுதுன்னு உங்களால சொல்ல முடியுமா? இல்ல இல்ல. அப்ப எத்தனை நிறைய நாய் பட்னியா இருக்கலாம் இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு ஷெல்டர் கிடைக்கிறது நல்ல விஷயம் தானே, பராமரிப்பு கிடைக்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே.
கரெக்டுங்களா? இப்போ ஒரு பராமரிப்பு நாங்கள் என்ன சொல்ல வரேன்னா, ஒன்று அது ஷெல்டர்ல இருக்கலாம், இல்லை நீங்கள் வீட்டில் வைக்கலாம். இப்போ நானுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முதல்ல வந்து டாக்னா ரொம்ப பயம்தான். இப்போ வந்து ஒரு அனிமல் லவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள பார்த்து நானும் இன்ஸ்பயர் ஆகி ஒரு டாகை அடாப்ட் தான் பண்ணியிருக்கேன். நான் வாங்கலை, ஒரு டாகை அடாப்ட் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு சொன்னாங்க டாகெல்லாம் வாங்கக்கூடாது, அடாப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுவும் கொஞ்சம் ஒரு குறைபாடு உள்ள ஒரு நாய் தான், அந்த ஒரு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு, அந்த டாகை தான் நம்ம அடாப்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நான் என்ன சொல்றேன், என் என் வீட்டில் நான் நாயை வச்சு நான் பாதுகாக்கிறேன். அதே மாதிரி தான் எல்லாரும் ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னா எல்லாம் ஒன்று கூடி தான் பண்ண முடியும். இப்போ கூட ஒன்றும் கிடையாது. இந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து நீ கூடாதுன்னு நம்ம சொல்றதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. ஒரு கோர்ட்டோட ஆர்டரை வந்துட்டு மதிக்க கூடாது இல்லை மதிக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. ஆனா நம்ம ப்ரேயர்ஸை நம்மளால கொடுக்க முடியும். நம்ம ப்ரேயர்ஸ் இதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களோட சஜஷன்ஸை கொடுங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுங்க. அதை பண்ண மாட்டேங்கிறீங்களே. இப்போ எல்லாரும் ரோட்ல இறங்கிட்டு நாய் வந்து ரோட்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு நான் கேட்குறேன். அதை முதல்ல சொல்லுங்க. யாருக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா? டாக் வந்து ஒரு பெட் அனிமல் தானே, வீட்டில் வச்சு பராமரிக்கணும் தானே, வீட்டில் வச்சு பராமரிக்கலாமே. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வரட்டும், அதுக்கப்புறமா சில விஷயங்களை பார்த்துக்கலாம். இல்லை நீங்கள் அடாப்ட் பண்ணுங்க, போயிட்டு அடாப்ட் பண்ணுங்க, நிறைய ரெகுலேஷன்ஸ் கிரியேட் பண்ணலாம். இதுக்கப்புறம் நீங்களும் பண்ணுங்க, நாங்களும் பண்ணுறோம். ஏன்னா நான் வந்து ஒரு சைல்டு ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டாக நான் ஒரு குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுவேனா இல்லை வந்து ஒரு டாக்கு சப்போர்ட் பண்ணுவேன், கண்டிப்பாக நான் குழந்தைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தையோட உயிர் ரொம்ப முக்கியம். ஜட்ஜ் வந்து ஆனரபிள் ஜட்ஜ் வந்து ஒரு கொஷின் தான் கேட்டாங்க, போன உயிரை திருப்பி கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நானும் கேட்குறேன். அப்போ ஒரு உயிர் தானா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஒரு உயிர் கிடையாது. இது பத்து பதினஞ்சு வருஷமா கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஃபார் ஏ கைண்ட் இன்ஃபர்மேஷன், பத்து பதினஞ்சு வருஷமா அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதுல கிடைச்ச ஒரு எண்ட் ரிசல்ட் தான் இது. நிறைய விஷயங்களை பேசி, நிறைய விஷயங்களை டிபேட் பண்ணி, நிறைய விஷயங்கள் இப்போதான் ஒரு தீர்வு ஒன்று வந்திருக்கு. அந்த தீர்வை கண்டிப்பா நம்ம வரவேற்கணும். இந்த ஷெல்டர் ஹோமுங்கிறது நாய்களுக்கு பாதுகாப்புக்காக தான் கொண்டு போய் வைக்க சொல்றாங்களே தவிர அந்த நாய்களை துன்புறுத்துறதுக்கோ இது பண்றதுக்கோ கிடையாது. அப்படி உங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, சரி ஓகே, நாய்களை கொன்னுடுவாங்க, இந்த பயம் இருக்கு, ஓகேவா? உங்களோட திருப்பியும் சொல்றேன், உங்களோட கன்சர்னை நான் மதிக்கிறேன். அந்த இடத்துல சிசிடிவி கேமரா போட்டா என்ன? இந்த மாதிரி சிசிடிவி போட்டு ஒரு மானிட்டர் பண்ணலாம். தப்பு பண்றவங்க கரெக்டா வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாம தடுக்கப்படுமா? இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்றதை விட்டுட்டு நாய்கள் ரோட்ல தான் இருக்கணும், சுதந்திரமா இருக்கணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கும் எனக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது.
அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விவரப்படி மேடம், இது வரைக்கும் எந்த அளவுக்கு, ஏன்னா இப்போ இந்த நாய் கடிக்கிற பிரச்சனை அப்படின்றது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகபட்சமா ஒரு பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை தான் வந்து அதை அட்டாக் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
நிறைய அப்படிதான் குழந்தைங்களை அட்டாக் பண்றது தான் நம்ம நிறைய பார்க்குறோம் நம்ம.
ஆனா வந்து இந்த ரேபீஸ் இருக்கிற நாய்கள் வந்து எல்லாரையுமே அட்டாக் பண்ணுது.
எல்லாரையும் எஸ்.
ஏன்னா நிறைய வீடியோஸை பார்க்குறோம் நம்ம. ஒரு ஒரு வீடியோவும் பார்க்க பார்க்க பதை பதைப்பா இருக்கு. நேத்து வந்து ஒரு வீடியோ வந்து நான் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு சின்ன பையன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா அந்த நாய் வந்து கடிச்சு பிரைவேட் பார்ட்ஸ்ல கடிச்சிடுச்சுங்க, விடவே இல்லை. கூட இருக்கிற ஒரு பெண்மணி பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவா இல்ல வேற யாருன்னு எனக்கு தெரியல, அந்த நாயை வந்து கடிக்க விடாம புடிச்சு இழுக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. அந்த நாய் விடல, பிடிச்சது பிடிச்சதுதான். அந்த பையனால ஒரு நார்மல் லைஃப்பை வாழ முடியுமா சொல்லுங்களேன், நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன். அந்த பையனால நார்மல் லைஃப் வாழ முடியுமா? இவ்வளோ பேசுறாங்கல்ல, அந்த பையனோட கதி என்ன ஆகும்? ரேபிஸ் இருக்கிற நாய் அது கடிச்சது, சரி இது ஓகே. இன்னொரு பொண்ணும் அதே மாதிரிதான், யங் அடல்ட் தான், அதே பதினேழு பதினெட்டு வயசு தான் இருக்கும். நான் நாய் அஞ்சு நாயை துரத்திட்டு வருது. நான் சொல்றது ரேபிஸ் கூட கிடையாது, ரொம்ப ஜென்ரல். நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தங்க இவங்க வந்து நாய்கள் என்னன்னா ஒருத்தங்க கடிக்கிறாங்க அப்படின்னா மித்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த கமெண்ட் அப்படியே ஃபாலோ பண்ணி தான் கடிப்பாங்க. அஞ்சு ஆறு நாய் சேர்ந்து கடிக்குது. அந்த நாய் அந்த பொண்ணு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு நார்மலா இருக்க முடியுமா? அதுக்கப்புறமா என்ன ஆகும் அவங்களோட வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகும்? அவங்க ஒரு குழந்தைக்கு தாயாக போறவங்க தானே. அப்ப அதெல்லாம் எவ்வளவு ஒரு பிரச்சனைகள் இருக்குல்ல. இதை பத்தியெல்லாம் எதுவுமே நம்ம யோசிக்காம நான் நாய்க்காக மட்டும்தான் பேசுவேன், நான் நாய் லவ்வர், நான் வந்து ஒரு டாக் அனிமல் அனிமல் லவ்வர் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது என்னால. சரிங்களா? இப்ப நான் வந்து ஒரு சைல்டு ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், நான் ஒரு குழந்தைங்களுக்காக பேசுறேன். அதுக்கு நான் வந்து நாயை வந்து நீங்க எடுத்துட்டு போயிட்டு கொன்னுடுங்க நான் சொல்லலை. நான் நான் அப்படி சொல்லலை. நான் நாயை ஒழுங்கா பராமரிக்கணும். அதான் வந்து இப்பதான் இத்தனை நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். நேற்று ஒருத்தவங்க பார்த்தேன் பயங்கர இதுல வந்து இத்தனை காசு எங்க போச்சு, இவ்வளோ காசு நீங்க அடிச்சிட்டீங்க, நாய் காசை போய் எடுத்து சாப்பிட்டுட்டீங்களேடா, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களாடா எல்லாம் கேட்டாங்க. கேளுங்க, தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க. ஒரு நாள் மட்டும் பண்ணாதீங்க, ப்ரொட்டஸ்ட்டை ஒரு நாள் ஒரு நாள் பண்ணாதீங்க, உங்க கேள்விகளை டெய்லி கேட்டுட்டே இருங்க.
இப்போ நீங்க இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி இப்போ இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசா வரும்போது அஹ், எந்த அளவுக்கு இது சீரியஸ்னஸோட இருக்குன்னு பாக்குறீங்க? எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்றதெல்லாம் பாக்குறீங்க?
சி ஆக்சுவலி நான் இந்த இன்டர்வியூ நடக்கும் போதே எனக்கு இது வரைக்கும் நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். ஆனால் எதுலேயுமே கமெண்ட்ஸ் வந்து பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்ததில்லை. ஆனால் இதுக்கு கண்டிப்பாக அனிமல் லவர்ன்ற பேரில் நிறைய பேர் வந்து ஏக மேனிக்கு வந்து பாட்டு பாடுவாங்கங்கிறது நல்லாவே தெரியும், என்னென்ன மொழியில பேச போறாங்கன்னு தெரியும். ஆனால் ஒரு சைல்டுக்கு உண்டான விஷயத்த நான் பேசுறேன்னா யார் பேசுவாங்க? ஒரு சைல்டு ரைட் ஆக்டிவிஸ்டா நான் பேசணுங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். இன்னைக்கு நீங்க கேக்குறீங்க, எர்ணாகுளத்துல மட்டும் நான் சொல்றது ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பீப்புளை வந்து கடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து சின்ன மேட்ரா? இவங்க சொல்றாங்கல்ல, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ஆளை கடிச்சிருக்கு, இவங்க இத்தனை கம்மியான ஆட்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பாதிப்பு உண்டாயிருக்கு. இல்ல, அந்த ஒரு மாவட்டத்துல மட்டும்தான் அப்படி. அந்த மாவட்டத்திலேயே நான் இன்னும் சொல்றேன், ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்றாங்கல்ல, அது ரிஜிஸ்டரான ஒரு விஷயம். அதுல ஒன்பதாயிரத்தி அறுநூறு நாய்கள் கடிச்சதா சொல்றாங்க. அது ஒரு இது சொல்றாங்க. எத்தனை கேஸ் பதியப்படாம இன்னும் இருக்கும்? இப்ப நான் ஒரு பையனை வந்து காப்பாத்தணும்னு சொன்னேன்ல, அந்த பையனோட கேஸ்ல நாங்க ரெஜிஸ்டர் பண்ணவே இல்லையே. அப்ப இந்த மாதிரி எத்தனை கேஸ் ரிஜிஸ்டர் ஆகாம இருக்கு? அப்ப எவ்வளவு ஒரு பூதாகரமான ஒரு விஷயம் தான் இது. ஏன்னா இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு சுமோட்டோவா வந்து எடுத்து கையில எடுத்து பண்றாங்க அப்படின்னா ஜென்ரலா எடுக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கு, ஏகப்பட்ட வேலைகள், தலைக்கு மேல வேலை இருக்கு. அதையும் மீறி எடுக்கிறாங்கன்னா அப்ப இது வந்து ரொம்ப பூதாகரமா இருக்கிற ஒரு விஷயத்த மட்டும் தான் இந்த மாதிரி வந்து சுமோட்டோவா எடுத்து பேசுறாங்க. என்ன கேட்டா ஒரு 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 டாகோட உயிர் முக்கியமா, எல்லாத்தோட உயிரும் முக்கியம் தாங்க. ஆனா ஒரு டாகோட உயிர் முக்கியம் இல்ல குழந்தையோட, நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் குழந்தைக்கு கொடுப்பேன். நான் நாயை வந்து அதுக்குன்னு விட்டுடுவேன்றது அர்த்தம் கிடையாது. ஆனா நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் குழந்தைக்கு தான் கொடுப்பேன் நான். அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தையும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த ஸ்டெப்பு எடுக்கிறத நான் கண்டிப்பா வரவேற்க தான் செய்வேன் நான்.
இப்போ நீங்க இப்போ இந்த பக்கம் சைடில் அவங்க பேசுறதெல்லாம் நாய்களுக்கு வந்து அவங்க அந்த ரோட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு பேசுறாங்க இல்லையா? அவங்க என்னெல்லாம் இனிஷியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க மேம்? நீங்க சொன்ன மாதிரி இந்த சிசிடிவி மானிட்டர் பண்றதா இருக்கட்டும், அஹ் வேற அவங்களா வந்து முன் வந்து இனிஷியேட் பண்ண வேண்டியதெல்லாம் வேற என்னெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் முதல்ல சொல்ல வேண்டியது சி டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் அந்த பிராணி வந்துட்டு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு அன்புக்கு ஏங்குற ஒரு பிராணி. அண்ட் நமக்கும் அந்த அன்பை கொடுக்குற ஒரு பிராணி. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கும் எங்கள் வீட்லேயும் வந்து ஒரு ஒரு நாய் வச்சுருக்கோம் இல்லையா, அவ்வளோ அழகாக வந்து நம்ம வந்து நம்மளை கவனிச்சுக்கோம், எல்லாமே பண்ணோம். ஆனால் அந்த நாயை வந்து ரோட்டில் விடக்கூடாதுங்கிறது தான் நான் முதல் இதுவாக சொல்கிறேன். இன்னொன்று ஒன்று, நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஒரு சில டாக் லவர்ஸ் இருக்காங்க. நான் ரொம்ப மதிக்கக்கூடிய டாக் லவர்ஸ் அவங்கெல்லாம். ஏன்னா அவங்கள பார்த்தா நான் இன்ஸ்பயர் ஆகி இந்த விஷயத்த நான் வந்து அடாப்ட் பண்ணிருக்கேன், சரிங்களா. ஆனால் முக்காவாசி பேர் டாக் லவருங்கிற பேர்ல சும்மாவே தான் வந்து உளறிட்டு பதட்டிட்டு தான் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. டாக் லவர்ஸ்னா என்னங்கிறது அவங்களுக்கு அந்த மீனிங் வந்து அந்த உண்டான மீனிங் தெரியல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தனிமையை போக்குறதுக்கு டாக் வாங்கி வச்சுக்கிறீங்க. அப்போ நீங்க வந்து ஃபாரின் பிரீட்ஸா ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்க இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள்ல வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த ஸ்ட்ரே டாக்ஸை நீங்க அடாப்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் அடாப்ட் பண்றாங்க? நீங்க ஒரு சிலர் மட்டும்தான் ஸ்ட்ரே டாக் ஸ்ட்ரே டாக்ஸை வந்து இந்த மாதிரி இப்போ இந்தியன் டாகை வந்து நாங்கள் வந்து வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபாரின் பிரீட்ஸ் தான் வந்து வளர்க்குறாங்க, சரிங்களா. அப்படி இருக்கும்போது அதை நீங்க ஸ்டாப் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு இத்தனை லவ் அனிமல் லவர்னு சொல்றாங்கல்ல, எத்தனை பேர் லெதர் யூஸ் பண்ணாம இருக்காங்க? அனிமல் லவர்னா அனிமல்ஸ் எல்லாத்துக்குமே நீங்க வந்து பாவம் பார்க்கணும். அப்படி இருக்கும்பொழுது எத்தனை பேர் வந்து நீங்க வந்து இன்னைக்கு வந்து நீங்க லெதர் யூஸ் பண்ணாம இருக்காங்களா சொல்லுங்க? எத்தனை பேர் நான்வெஜ் சாப்பிடாம இருக்காங்களா? அதெல்லாம் இருக்குல்ல. ஏன் அப்ப இதுக்கு மாத்திரம் ஏன் வந்து அவ்வளோ ஓரவஞ்சனை பண்றீங்க நீங்க? அதெல்லாமே நீங்க மாத்திக்கோங்க. அது பிராணிகள் மேல ஒரு லவ் வருதுன்னா எல்லாமே சேர்ந்து தானே, எல்லாமே தானே வரணும்.
இல்லை, அது ஃபேமஸ் டைரக்டரும் அதை கேட்டிருந்தார்.
ஆ லெதர், ஆமா லெதர், நான்வெஜ் சாப்பிட்றது தப்பு ஃபர்ஸ்ட்.
அஹ் இந்த மாதிரி இருக்குன்னா எல்லாத்தையும் நீங்கள் அப்போ ஏன் நான்வெஜ் சாப்பிட்றீங்க, கொரோனா வைரஸை என்கரேஜ் பண்ணுங்கன்னெலாம்.
ஆமா. ஸோ வந்து எத்தனை பேர் லெதர் எவ்வளோ காஸ்ட்லியான வந்து லெதர்ஸ் எல்லாம் காசு கொடுத்து வாங்குறாங்க. ஒரு லட்ச ரூபாய் பேக் வரைக்கும் வாங்குறீங்கல்ல, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க. அதெல்லாம் ஸ்டாப் பண்ணல. சரி, நான் என்ன கேட்குறேன், நீங்க வந்து அனிமல் லவர் தானே, ஏன் பசு மாட்டுக்கு ஏன் பாவம் பார்க்க மாட்டேங்கிறீங்க? எத்தனை பசு மாடுங்க ரோட்ல குப்பை சாப்பிடுதுங்க.
பிளாஸ்டிக் பொருள் சாப்பிடுதுங்க. ஏங்க உங்களுக்கு அது மேல பாவமே வரலையா? அதுக்கு எதுவுமே செய்ய மாட்டீங்களா? இருக்கிற எல்லா சோ கால்டு அனிமல் லவர்ஸ் கிட்டயுமே நான் கேட்குறேன். நான்
இல்ல அப்படின்னா உங்ககிட்டயும் அந்த ஒரு கேள்வி கேட்க வேண்டியது வரும். நீங்க அது கேட்குறீங்க.
ஆமா,
இப்ப நிறைய மாடுகளும் வந்து அட்டாக் பண்ற வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்ப அதையும் கொண்டு போய் அடைச்சிருவோமா?
அழைச்சிருவோம்ல, அதுக்குமே ரெகுலேஷன்ஸ் கொண்டு வரணும். சிட்டிக்குள்ள ஏன் ரோட்ல மாடை விடுறாங்க? ஏன் மாடை விடணும்? என்னோட வயிற்று பொழப்புக்காக நான் வந்து மாடை வந்து வாங்கி நான் பால் கறப்பேனா, நான் பாலை விற்பேனா, ஆனா அதுக்கு ஒழுங்கான ஒரு பராமரிப்பு நான் பண்ண மாட்டேன்னா ரோட்ல திரிய விட்டுருவேனாமா? என்னது இது நியாயம்? கார்பரேஷன் அப்ப என்ன பண்றாங்க? கார்பரேஷன் அதை அதை தான் சொல்ல வரேன் நான். அனிமல்ஸ்னா எல்லாமே எதையுமே ரோட்ல விடாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன் நான். ஏன்னா அனிமல்ஸ் இந்த மாதிரி இப்ப மாடையும் விடுறதுனால மாடு முட்டி எத்தனை பேர் இறந்து போறாங்க, ஹைவேஸ்ல எத்தனை ஆக்சிடென்ட் ஆகுது
நிறைய மாடுகள் இருக்கிறத நம்ம இப்பவும் பார்க்குறோம்.
பாக்குறோமா? சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாடுகள் எவ்வளவு அவஸ்தைப்படுது, அதோட வயத்துல எவ்வளோட கழிவுகள், எவ்வளவு பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்கு. நம்ம நம்ம வந்து மனிதர்கள் வந்து பண்ணி வச்சது எப்படின்னா, நம்மளே வாழ முடியாத அளவுக்கு நம்ம வந்து நாசம் பண்ணிட்டோம் இந்த நே நேச்சரை, சரிங்களா? அப்ப அந்த இடத்துல கொண்டு வந்து மாடும் இங்கதான் இருக்கும், ஓகே, அதோட இடம் இது இல்லைங்க. நம்ம சிட்டிக்கு வந்து மாறிட்டோம் நம்ம. அதெல்லாம் ரொம்ப பழசு. நீங்க பேசுற விஷயங்கள் எல்லாமே நம்ம ரொம்ப மாறி எவால்வ் ஆகி நம்ம இங்க வரைக்கும் வந்துட்டோம். இப்போவும் நம்ம வந்து சிட்டிக்குள்ள வந்து மாடு இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும்னு சொல்றதெல்லாம் நியாயமா இருக்காது, ப்ராக்டிக்கலா இருக்காது. நீங்க பேசுறாங்க விஷயங்கள் முன்னாடி எஸ் சிட்டி வந்து இது வந்து முன்னாடி வந்து காடா இருந்துச்சு, நீ காடா இல்ல, புரியுதுங்களா? காட்டெல்லாம் நம்ம அழிச்சிட்டோம், அதெல்லாம் வேற விஷயம், அந்த டாபிக் நம்ம போக வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன், நம்ம சிட்டி, இந்த சிட்டிக்குள்ள மாடு வேண்டாம், அதுக்கும் அவஸ்தை நமக்கும் அவஸ்தை, அதையும் கண்ட்ரோல் பண்ணுங்க. நாய்கள் பாவம், நாய்களுக்கு ஒரு ஷெல்டர் கண்டிப்பா வேணும், அதுக்கு ஒரு ப்ராப்பர் ஃபுட்டு வேணும், ரோட்ல அலைய வேண்டாம். அதுக்கு நாய்க்கடிக்கும் நாங்க ஏங்க நாய்க்கடி வந்து எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் நாய்க்கடி நான் வாங்கணும் நான் கேட்குறேன், ஏன் வாங்கணும்? அதை ஒழுங்கா பராமரிச்சா நல்ல தப்பு இல்லையே அது. அதை கேட்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லையே. அப்ப நாங்க கேட்டோம்னா நீங்க எங்களை வசப்படுவீங்களா? புரியல எனக்கு.
இல்ல நிறைய பேர் ஒரு ஜென்ரிக்கான ஒரு எண்ணத்துலயும் நம்ம பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா யானைகள் பத்தி நம்ம பேசும்போது யானையோடு ரொம்ப நெருக்கமா இல்லை அந்த பகுதியில வாழக்கூடியவங்க சொல்றது நம்ம என்ன நினைக்கிறோம், யானை வந்து அதோட வழி அதனால வந்துருச்சு அப்படின்னு சொன்னப்போ அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி இல்லை, அதுக்கு அர்த்தம் அது வந்து சாப்பிட்டு பழகிருச்சு இங்க எடுத்து எடுத்து, அதனால அந்த டேஸ்ட்டுக்காக தான் அது வருது, அப்படி அது ப்ராக்டிஸ் ஆயிருச்சு, அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதோட இடத்துல நாம வாழல, நமக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல தான் சில கட்டிடங்கள் இருக்கு, அங்க வருது அப்படின்னு அவங்களுடைய தாட்ஸ் வேறையா இருக்கு.
அதுதான் சொல்றேன், நம்ம
ஆனா நம்ம ஜென்ரிக்கா பார்க்கும்போது இல்லை யானையோட இடத்த நம்ம ஆக்குபை பண்றோம் அப்படின்னு நம்ம பேசுறோம்.
கரெக்டு, அது உண்மையம் தானே.
எஸ்
முன்னாடி காடுகளாக தானே இருந்துச்சு, அதுக்கப்புறம் தானே நம்ம மாறி இவ்வளோ மாற்றத்துக்கு அப்புறமா நம்ம இப்படி கொண்டு வந்திருக்கோம்.
எஸ்
இந்த டைம்ல நீங்க மா யானையை கொண்டு வந்து நீங்க சிட்டிக்குள்ள விட்டா எப்படி ஒத்துக்க முடியும்? உங்களால இருக்க முடியுமா? அப்ப அதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல.
இப்போ வந்து அந்த யானைகளை பராமரிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணுறோமோ எல்லா அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கரெக்டா? ஸோ அப்போ அது காட்டில் இருக்கணும். ஆமாம், காட்டை நம்ம அழிக்கிறோம் இன்னைக்கு, நம்ம தப்பு தான், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா சொல்ல முடியாது. காட்டை நம்ம அழிச்சது நம்ம தப்பு தான். ஆனால் அதை மாறி நம்ம இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டோம், நம்ம திருப்பி நம்மளால பின்னாடி போக முடியல, அதான் பிரச்சனை. மனுஷங்க நம்ம எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். நம்ம இப்போ ப்ராக்டிக்கலாக என்னென்ன இருக்குங்கிற விஷயத்த நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறேன் நான். ஷெல்டர் ஹோமுங்கிறது பெஸ்ட்டு ஃபார் டாக்ஸ். அதுக்கு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வாங்க, கைட்லைன்ஸ் கொண்டு வாங்க. அந்த கைட்லைன்ஸில் என்னென்ன இருக்கணும்னு பண்ணுங்க, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஒரு நாள் மட்டும் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது கிடையாது டாக் லவர்ஸ். திருப்பி திருப்பி நான் அதை தான் சொல்கிறேன் நான். நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, அந்த விஷயங்களை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. என்ன விஷயங்கள் இல்லையோ அந்த விஷயத்த வந்து எடுத்து கையில் எடுத்து நீங்கள் வேலை செய்யுங்க. இந்த விஷயங்கள் வேணுங்கிறத வந்து பண்ணுங்க.
ஸோ இப்போ ஒருவேளை நம்ம சொன்ன மாதிரி இந்த ஷெல்டர்ஸ் வரதான் போகுது, அது கவர்மெண்ட்டு அதை ஒர்க் பண் ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ வாலண்டியர் பண்ணுங்க அதுக்கு போய் அப்படின்ற.
பண்ணலாம், தப்பில்லை, தப்பில்லை, தப்பு கிடையாது. ஆனால் ஆக்சுவலி வந்து இதுலேயுமே ரெண்டு டிபேட் இருக்கு. ஏன்னா சிலர் வந்து இப்போ கோர்ட்டில் நடக்கும் போதே அது என்ன கேட்டாங்கன்னா அடாப்ஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் அதுக்கு ஒத்துக்கல. நீங்கள் என்ன அடாப்ஷன் பண்ணுற பேரில் எடுத்துகிட்டு போய் திருப்பி கொண்டு வந்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. அதுக்கு ஒரு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வரலாம். இப்போ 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 வந்து நீங்கள் அடாப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பேரில் ஒரு டெபாசிட் வாங்குறதோ இல்லை அதுக்கு நீங்கள் தான் வந்து ஒரு ஜவாப்தாரி, நீங்கள் இந்த குழந்தை இந்த நாயை வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க, குழந்தைய தத்தெடுக்கிறது எப்படியோ அதே மாதிரி ஒரு ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பாக கொண்டு வரணும். அதெல்லாம் நடக்கும். பொறுமையாக நம்ம கூட இருந்து அதை வந்து நம்ம அக்செப்ட் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணணும். அடுத்தது அதை வந்து கோஆப்ரேட் பண்ணி நம்மளும் கூட சேர்ந்து நம்ம வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணும்பொழுது நிறைய விஷயங்களை மாற்ற முடியும். நம்ம சும்மா வந்து நான் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறேன், நான் அதை எதிர்க்கிறேங்கிறது வந்து ரொம்ப மடத்தனமாக தான் எனக்கு தோணுது எனக்கு.
ஸோ நம்ம பொறுத்திருந்து பேசலாம் மேடம். ஏன்னா அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம எஸ்.
கண்டிப்பாக. ஏன்னா ஆறுலேருந்து எட்டு வாரம் அப்படிங்கிறது ரெண்டு மாதம். அந்த ரெண்டு மாசத்துல எவ்வளவோ விஷயங்களை வந்து நம்ம மாற்றிருக்கோம், சரிங்களா? அப்படின்னு நடக்க முடியாது அப்படிங்கிறது இம்பாசிபிள்ங்கிறது இங்கே எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு மணி மேட்டர் தான். அப்படி சப்போஸ் உங்களுக்கு காசு பத்தலைன்னு ஒரு கவர்மெண்ட் வந்து சொல்லட்டும், கோர்ட்டில் போய் சொல்லட்டும், எங்களுக்கு காசு பத்தலை, எங்களுக்கு இந்த ஹெல்ப் தேவைன்னு, அப்போ என்ஜிஓஸை இன்வைட் பண்ணுவாங்க. என்ஜிஓஸ் வந்து அப்போ ரோல் உள்ளே வரும், அனிமல் லவர்ஸ் உள்ளே வருவாங்க. வந்துட்டு அப்போ நீங்கள் எடுத்து ஷெல்டர் ஹோமை நீங்கள் உங்களுக்கு கையில் காசு இருந்ததுன்னா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்குங்க, வாங்கி அதுக்கு ஒரு ஷெல்டர் ஹோமை கட்டி அதுக்கப்புறமா அதை நீங்கள் பராமரிக்கிறது. இதெல்லாம் போக போக வரலாம், வரும், வரலாம். ஸோ அப்படி இருக்கும்போது பொறுத்திருந்து நம்ம விஷயங்களை நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நான் ஒரு இன்னொரு ஒரு நடந்த ஒரு விஷயத்த நான் ஷேர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு வந்து நிறைய பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒரு நாயை வந்து தடவி கொடுத்தா அனிமல் லவ்வர், அந்த நாய்க்கு ஒரு நாள் வந்து பிஸ்கெட்டோ ஒரு பொறையோ வாங்கி போட்டால் அனிமல் லவ்வர்னு நினைக்கிறாங்க. அதுதான் ரொம்ப தப்பான ஒரு விஷயமா பயமா பார்க்குறேன் நான். இன்னைக்கு எல்லாருமே அப்படி கிளைம் பண்ணிக்கிறாங்க. நான் வந்து பார்த்தேன்னா எப்படி சொல்றதுன்னு தெரில, இப்படி வேணா நான் சொல்லலாம், நான் ஒரு போலியான அனிமல் லவ்வர் கிடையாது, உண்மையான ஒரு அனிமல் லவ்வர். ஒரு உயிருக்கு வந்துட்டு அது ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆள், ஓகேங்களா? எனக்கு வந்து என்னன்னா, ஒரு எங்களோட ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஒரு பெண் டாக் வந்து பார்த்தீங்கன்னா, பெண் நாய் வந்து குட்டி போடுறது ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அது டெலிவரி ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் அதுக்கு கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணணும். சரிங்களா? கருத்தடை ஆப்ரேஷன் பண்றதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. ஒருத்தவங்களை கேட்க இன்னொருத்தவங்க அப்படி இப்படி சொல்லி ஒரு சோ கால்டு ஒரு அனிமல் ஆக்டிவிஸ்ட்டை வந்து இது பண்ண சொல்றாங்க, ரீச் பண்ண சொல்றாங்க. ரீச் பண்ண முடியல. ஸோ இவங்க எல்லாருமே சும்மா அனிமல் லவர்ஸ் அப்படி இதை ஒரு ஆக்டிவிஸ்ட்ன்ற மாதிரி இது பண்றாங்க. அதுக்கு உண்டான கிடைக்கவே இல்லை எனக்கு அந்த ரிசல்ட். எனக்கு ஐ மீன் அது ஹெல்ப்பே கிடைக்கல எனக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு நான் என்ன பண்றேன், எல்லாரையுமே சொல்லக்கூடாது.
இல்ல அதுக்கு எல்லாரையுமே அப்படி சொல்லிடலாமா? ஆ.
நான் தான் சொல்றேன், நான் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னேன், I respect real animal lover.
ஓகே.
ஏன்னா நான் சிலரை பார்த்து நான் வந்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன்னு சொல்ல வரேன். நான் நான்லாம் நாயை கண்டா பயப்படுவேன். நான் எனக்கு நாய் சுத்தமாக கிட்டேயே போக மாட்டேன். இன்னைக்கு நான் ஒரு நாயை வச்சு நான் வளர்க்குறேன்னும் பொழுது அதெல்லாம் எனக்கு அவங்க கிட்ட இருந்து வந்தது தான். சரிங்களா? நான் சொல்றது சிலர் சொல்றேன் நான். ஓகே, அந்த மாதிரி வந்து நாங்கள் இது பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு வந்து ஃபுல்லாக வந்து பிரச்சாரம் பண்றாங்கல்ல, ஆனா அவங்க அந்த மாதிரி பண்றது கிடையாது. அந்த ஒரு நாய்க்கு பர்டிகுலர் அந்த நாய்க்கு வந்து நாங்க வந்து கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ரீச் பண்ணும் போது எங்களால் ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறமா இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து புடிச்சு வச்சுக்கோங்க, கார்பரேஷன் அப்ரோச் பண்றோம்ல, கார்பரேஷன் என்ன தெரியுமா சொல்றாங்க, நீங்க அந்த டாய்க்கு டாகுக்கு வந்து நீங்க சாப்பாடு போட்டு உங்களோட காம்பவுண்டுக்குள்ள வச்சுக்கோங்க, நாங்க வந்து பிடிக்கிறோங்கிறாங்க. அவங்க வரும்போது அது எகிரி குதிச்சு தான் போகுது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஃபெயிலியரா இருக்கு. அடுத்தது இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கருத்தடை அப்படி பண்ணணுன்ற ஒரு ரூல் இருக்கு நம்மளோட ரோடு டாக்ஸ்க்கு வந்து பண்ணணும்னு. ஆனா இன்னைக்கு அது நடக்குதான்னு கேட்டா இல்ல. அப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா ஏன் இன்னைக்கு இத்தனை குட்டிகள் பெருகிட்டு இருக்கு, ஏன் இவ்வளோ நாய்கள் பெருகி இருக்கு? அப்ப அந்த இடத்துல ஃபெயிலியர் இருக்கு தானே. அப்ப நீங்க சொல்ற மாதிரியோ இல்ல பொதுவா அப்ப அந்த ஃபெயிலியருக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ரைட்டா? அப்ப அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஃபெயிலியர் ஆகுறதுனால தான் நமக்கு இன்னைக்கு வந்து இங்க நிக்கிறோம். ரொம்ப இன்னைக்கு வந்து நம்ம இவ்வளவு முட்டி நிக்கிறது எதுக்காக அப்படின்னா, நமக்கு அந்த விஷயங்கள் நடக்கல, கருத்தடை பண்ற விஷயங்கள் நடக்கல. அந்த கருத்தடையிலுமே ரெண்டு ஆஹ் பேர் இருக்காங்க, ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஏன் கருத்தடை பண்ணணும் அப்படிங்கிறது, இன்னொருத்தங்க கருத்தடை பண்ணணும் அப்படிங்கிறது, அது ஒரு குரூப் இருக்கு. ஸோ இதுக்குள்ள நான் போக விருப்பப்படல. ஆனா அந்த நாய் வந்து குட்டி போட்டு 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 வீக் ஆகுது. ஓகே, எங்க அம்மா எல்லாருமே சொல்றாங்க, ஐயோ பாவம் அது எத்தனை வாட்டினா அஞ்சு ஆறு நாய்ங்க சேர்ந்து அந்த எப்ப பாரு அந்த பெண் நாயை வந்து துரத்தி துரத்தி இது பண்ணி சும்மா குட்டி போட்டுட்டே இருக்குது. அதுக்கு பார்க்க கஷ்டமா இருக்கு. ஆனா அது பண்ணவே முடியல எங்களால. லாஸ்ட்ல அந்த நாய் அதுக்கப்புறமா அது இறந்துதான் போச்சு. இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு. அப்ப எத்தனை பேர் இதை வந்து கையில எடுக்கிறாங்க? எல்லாத்துக்குமே எல்லாரையும் எதிர்பார்க்காம இப்ப வந்து நான் தான் சொல்றேன், ஒருத்தங்களை பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகி இந்த விஷயத்த நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு சப்போர்ட் கிடைக்கலையே. இப்ப இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா எங்க போகணும் என்ன பண்ணணும்ன்றது எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு பத்து வருஷம் இந்த ஃபீல்ட்ல இருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த எக்ஸ்பர்டீஸ் எனக்கு இருக்கிற போது எனக்கு வந்து பெருசா நாய்களை வந்து இந்த மாதிரி பராமரிக்கிறது எப்படி, இந்த ஸ்டெர்லைஸ் பண்றது எப்படின்னு எனக்கு தெரியாத போது நான் இன்னொருத்தவங்களை ரீச் பண்ணும்போது எனக்கு அந்த ஹெல்ப் கிடையாது. எத்தனை பேர் இங்க ஹெல்ப் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? சும்மா தான் சொல்லல, தடவி கொடுத்தா ஒரு நான் டாக் லவருங்கிற பேர்ல தான் இன்னைக்கு பலரும் சுத்திட்டு இருக்காங்க. சிலர் பண்றாங்க. ஆனா அது என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு சிலரா இருக்கிறதுனால தான் பிரச்சனை நமக்கு. இது வந்து பெரிய விஷயமா ஆகணும்னா பலரா ஆகணும். நம்ம பல பேர் வந்து இதுக்கு வந்து முன்னாடி வரணும். உண்மையான டாக் லவர்ஸ் முன்னாடி வரணும்.
அதுக்குண்டான விஷயங்கள் என்னன்றதை பார்க்கணும் நம்ம. அந்த மாதிரி விஷயங்களை பார்க்காம எதையுமே நம்ம வந்து எல்லாத்தையுமே நிறுத்து நிறுத்துனா எதுல டக்குன்னுலாம் ஒரே நாளெல்லாம் எல்லாத்தையும் நிறுத்த முடியாது, மாற்றவும் முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு டைம் ப்ராசஸ் இருக்கு. எல்லாமே அந்த டைம் ப்ராசஸ்க்கு கழிச்சு தான் நமக்கு வந்து மாறும்.
எஸ், கண்டிப்பாக மேம். இது எப்படி போகுது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பொறுத்திருந்தும் நம்ம பேசலாம். நன்றி.
நன்றி.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.